கொஞ்சம் பொறுமையா பேசுங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை பையன் அடிக்க யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தா எதுக்கு கண்ணு ஜாக்கிரால கடிச்சிருக்கீங்க ஏங்க முதல்ல உங்க பையன் என்ன தப்பு பண்ணான்னு கேட்டிங்களா என்னதான் தப்பு பண்ணாலும் பையன் அடிக்க கூடாதுல்ல அப்படி என்னதான் தப்பு பண்ண என் பையன் அடிக்க கூடாதுன்னு சட்டமே இருக்குல்ல எப்படி நீங்க அடிக்கலாம் என் வீட்டுக்காரரு பஞ்சாயத்து தலைவர் அவர்கிட்ட சொல்லி உங்களுக்கு வேலையே இல்லாம பாரு நான் இதை கலெக்டர் வரைக்கும் கொண்டு போவேன் நான் என்ன சொல்ல வரேன் கொஞ்சம் பொறுமையா கேளுங்க உங்க பையன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பையன் பேக்ல இருந்து காசு எடுத்துட்டான் இது தப்புன்னு நான் அவ அன்பா சொன்னேன் அதே தப்ப நேத்தும் பண்ணான் நான் கொஞ்சம் அதட்டி சொன்னேன் ஆனா அதே தப்ப மறுபடியும் இன்னைக்கும் பண்ணான் அதனாலதான் துடன் முன்னாடி அடிச்சா தப்புன்ட்டு அவன் தனியா கூப்பிட்டு போயி ரெண்டு அடி கொடுத்த எதுக்காக அடிச்சேன்னா தப்பு பண்ணா அடிப்பான்னு தெரிஞ்சதுன்னா அவன் மறுபடியும் தப்பு பண்ண மாட்டான் அப்படிங்கறக்காக தான் அதுக்காக கை வச்சிருவீங்களா நீங்க இத நான் பெருசு பண்ணாம விட மாட்டேன் சார் உங்களை பார்க்க கலெக்டர் வந்திருக்காரு கலெக்டரா அப்போ எங்க அம்மா தான் ஏதோ கம்ப்ளைண்ட் பண்ணிருச்சோ சார் சார் என்ன ஞாபகம் இருக்குங்களா இல்ல சார் எனக்கு ஞாபகம் இல்ல சார் உங்களுடைய முன்னாள் மாணவன் சக்தி சார் நானு அப்படியா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் நான் படிச்ச கிளாஸ்லயே நான் தான் உங்ககிட்ட அதிகமா அடி வாங்கினேன் பையன் ஆமா அன்னைக்கு எத்தனை அடி வாங்கினேன் ஆனா இப்ப உன்னை பாக்குறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அன்பான மாணவ செல்வங்களே ஒரு ஆசிரியருக்கு பெருமை சேர்க்கணும்னா இந்த மாதிரிதான் பெருமை சேர்க்கணும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது நாளைக்கு நீங்களும் இந்த மாதிரி வந்தா நான் மட்டும் இல்லை இந்த நாளே சந்தோஷப்படும் டியர் ஸ்டூடெண்ட் அன்னைக்கு நான் ஆசிரியர்கிட்ட அடி வாழ்ந்ததுனால தான் இன்னைக்கு ஊரெல்லாம் பாராட்டுற அளவுக்கு நான் வளர்ந்திருக்கேன் ஆசிரியருக்கு அடி வாங்குகிற மாணவன் கண்டிப்பா ஊரெல்லாம் அடி வாங்குவாள் ஆசிரியர் அடிக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் கோபப்படாதீங்க ஒரு கல்லு அழகிய சிலையாகும்னா அது உனகிட்ட அடி வாங்கித்தான் அதே மாதிரிதான் ஒரு ஆசிரியரும் தன்னுடைய மாணவன் வந்து நல்லா வரணும் தான் அழிப்பாங்க சார் சின்ன உடனே கணக்கு சார் ஒரு ஆசிரியரோட பெருமை என்னங்கிறதே நான் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேன் இப்ப சொல்ற சார் இனிமே என் பையனை எத்தனை அடி சார் ஆசிரியரின் கைகள் எப்பொழுதெல்லாம் கட்டப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் சில மாணவர்களின் வழி தடம் மாறி அவர்களின் வாழ்க்கை கேள்விக்குறியாகிறது